வண்டிப்பெரியாரில் 6 வயது சிறுமியின் கொலை வழக்கில் சிறுமியின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி முஸ்லீம் லீக் இடுக்கி மாவட்ட கமிட்டியின் தலைமையில் வண்டிப்பெரியாரில் கண்டன கூட்டம் நடத்தப்பட்டது. முஸ்லீம் லீக் மாநில பொதுச் செயலாளர் அட்வொகேட் PMA சலாம் கூட்டத்தை துவக்கி வைத்தார். வண்டிப்பெரியாரில் 6 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த வழக்கில் குற்றவாளியை விடுதலை செய்த நீதிமன்ற தீர்ப்பை மறுவிசாரணை நடத்தி சிறுமியின் குடும்பத்திற்கு நீதி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி முஸ்லீம் லீக் இடுக்கி மாவட்ட கமிட்டியின் தலைமையில் சிறுமியின் வீட்டை பார்வையிட்டு கண்டன கூட்டமும் நடத்தப்பட்டது. முஸ்லீம் லீக் மாநில மாவட்ட உறுப்பினர்கள் சிறுமியின் வீட்டை பார்வையிட்டனர். பெற்றோர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் வரை உடன் இருப்பதாகவும் தெரிவித்தனர். சிறுமியை கொலை செய்த வழக்கில் மத்திய ஏஜென்சியை வைத்து விசாரணை நடத்தி குடும்பத்திற்கு நீதி கொடுக்க வேண்டும் என்றும் முஸ்லீம் லீக் உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
കേസിൽ ആ പ്രതിയുടെ അനുകൂലമായിട്ടുണ്ടായ വിധിന്യായം റദ്ദ് ചെയ്ത് പ്രതിയെ അറസ്റ്റ് ചെയ്യുകയും കൂടുതൽ അന്വേഷണത്തിന് ഏൽപ്പിക്കുകയും ചെയ്തിരിക്കുന്ന സാഹചര്യമുണ്ട്. അതുപോലെ നല്ല നിഷ്പക്ഷമായ ഏജൻസികളെ ഇതിൻ്റെ അന്വേഷണം ഏൽപ്പിച്ച് പ്രതിയെ ശിക്ഷിക്കുക തന്നെ വേണം.
வீட்டிற்கு சென்று பார்வையிட்ட பின்பு வண்டிப்பெரியார் சுரக்குளம் ஜங்ஷனிலிருந்து தொடங்கிய கண்டன ஊர்வலத்துடன் கண்டன கூட்டம் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து வண்டிப்பெரியார் டவுனில் வைத்து நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் முஸ்லீம் லீக் இடுக்கி மாவட்ட தலைவர் KMI Shukkur தலைமை வகித்தார். சட்டமன்ற தொகுதி தலைவர் முகமது ஷாஜி வரவேற்புரையாற்றினார். கண்டன கூட்டத்தை முஸ்லீம் லீக் மாநில பொதுச் செயலாளர் அட்வொகேட் PMA சலாம் துவக்கி வைத்தார்.
പീഡനം നടത്തി കൊന്നു, തുടർച്ചയായി കൊന്നുകൊണ്ടേയിരുന്നു. ആ പ്രതികൾ നിഷ്പ്രയാസം കോടതി വിധിയിൽ നിന്ന് രക്ഷപ്പെട്ടു. പോലീസ് ഹാജരാക്കിയ തെളിവുകൾ പ്രതികളെ രക്ഷിക്കാൻ വേണ്ടിയുള്ളതായിരുന്നു. എന്ത് മൃഗീയമായ രാക്ഷസീയമായ പ്രവർത്തനങ്ങൾ ചെയ്താലും ഭരണകക്ഷിയാണെങ്കിൽ അവന് സുഖസുന്ദരമായി നിയമവ്യവസ്ഥയിൽ നിന്ന്.
முஸ்லீம் லீக் இடுக்கி மாவட்ட கமிட்டி உறுப்பினர் TH Abdul Samad முக்கிய உரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் TA Saleem, Vanitha league மாநில தலைவர் சுஹராம் அபாட், யூத் லீக் மாவட்ட தலைவர் சுதீர், வனிதா லீக் மாநில பொதுச் செயலாளர் பீமா அனஸ், முஸ்லீம் லீக் சட்டமன்ற தொகுதி பொதுச் செயலாளர் KP Faisal மற்றும் உறுப்பினர்களான அப்துல் ஆசிஸ், முகமது மௌலி, அட்வொகேட் நஃபீசா போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Vandiperiyar.